பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்போ இங்கே அர்ரிஜாலு கவ்வாமூன அலன் நிசாயி என்ற ஆயத்தில் ஃபஸ்ஸாலிஹாத்து கானிதாத்துன் ஹாஃபிலாத்துன் லில் கைபி பிமா ஹஃபிஸல்லாஹு. ஃபஸ்ஸாலிஹாத்து, ஆகவே பெண்கள் சாலிஹான பெண்கள் யாரென்றால் கானிதாத்துன் வழிபடக்கூடியவர்கள். ஒன்று இறைவனுக்கு வழிபடக்கூடியவர்கள், அவங்களே கானித்துன்னு சொல்லலாம். குல்லுல்லஹு கானித்தூன், அனைத்தும் அவனுக்கே கட்டுப்பட்டு நட நடப்பவர்களாக இருக்கிறார்கள். இன்னொன்று கணவருக்கு வழிபடக்கூடியவர்கள், கணவர் சொல்லுக்கு கட்டுப்பட்டு அவருடைய விருப்பப்படி தன் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளக்கூடியவர்கள் கானிதாத்து. ஹாஃபிலாத்துன் லில் கைபி, அவர்கள் பாதுகாக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் மறைவானவற்றை. அப்ப கைபை கொண்டு நோக்கம் என்னங்க? மறைவானதுன்னு என்ற என்ன? தன் மானத்தை, தன் கற்பை எல்லாம் மறைத்த மறைபொருட்களை பாதுகாக்கக்கூடியவர்கள். இன்னொரு அர்த்தம் ஹாஃபிலாத்துன், அவர்கள் பாதுகாக்கக்கூடியவர்கள் லில் கைபி, கணவர் மறைந்திருக்கும் நேரத்தில், கணவர் இங்கே இல்லை வெளியூர் போயிருக்கார், அப்போ அவருக்கு துரோகம் செய்யாம, அவர் காசு பணங்களை ஏமாற்றாம, அவருக்கு சொந்தமான கற்பு மானத்தை கை வைக்காமல் இருக்குதல். அப்ப மறைபொருளை பாதுகாக்கக்கூடிய பெண்கள். பிமா ஹஃபிதல்லாஹு, அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தானே அந்த ஒன்றின் காரணமாக. அல்லாஹ் அந்த பெண்களை பாதுகாக்கிறதுக்காக கணவன்மாருக்கு வசதி செய்யறான். அவளுக்கு ஹிஜாப கடமையாக்க, வீட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டாம் என்று சொன்னான். அப்ப அல்லாஹ் எப்படி அவர்களை பாதுகாத்தானோ அந்த முறைப்படி அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். வல்லாதி தகாபூன நுசூசகுன்ன, அப்ப அல்லாஹ் சாலியான பெண்களுக்கு ரெண்டு அடையாளம் சொல்றோம் இந்த இடத்துல. ஒண்ணு, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். கணவனுக்காக வேண்டி தன் மானம் மரியாதை சொத்து பத்துக்களை எல்லாம் பாதுகாக்கக்கூடிய பெண்களாக இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தால் அந்த பெண்கள் நல்ல பெண்கள்னு அர்த்தம். அப்ப நல்ல பெண்களுக்கு வேறு சிபத்தெல்லாம் இருக்குமே, அதெல்லாம் எங்க வந்துச்சு? தொழுகை, நோன்பு, ஜகாத், ஹஜ் அதெல்லாம் வரலையே இங்கே அப்படின்னா வேற இடத்துல வருதுதான் அது. ஜாக்கிரின் இல்லா கசீரம் ஜாக்கிராத்தி வருது இல்ல, ஹாஃபிதின் ஃபுரூஜஹும் ஹாஃபிலாத்தி.
இதெல்லாம் வருது வேற இடத்துல. இந்த இடத்துல அல்லாஹ் தஆலா நல்ல பெண்கள் அடையாளம் ரெண்டு சொல்றான். ஒண்ணு, கணவன் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். ரெண்டாவது, தன்னுடைய மறைவிடத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த ரெண்டு குணங்களும் இருந்தால் அவள் நல்ல பெண். வல்லாத்தி, இன்னும் ஒரு இன்னும் அத்தகைய பெண்கள், தகாபூன நுசூச உன்ன, நீங்கள் பயப்படுகிறீர்கள் அந்த பெண்கள் வழி தவறி விடுவார்கள் என்று பயந்தால். வல்லாத்தி தகாபூன, இன்னும் எந்த பெண்களை நீங்கள் அஞ்சுகின்றீர்களோ, நுசூச உன்ன, அவர்கள் வழி தவறி விடுவார்கள் என்று அஞ்சுகின்றீர்களோ. இஸ்யான் மாறுதல், நுசூஸ் வழி தவறுதல்னா கணவருக்கு மாறு செய்தல், கணவனுக்கு முரண்டு பிடிக்குதல் அப்படின்னு அர்த்தம். நஷஸ, ஒரு பெண்மணி கணவருக்கு மாறு செய்கிறே இருக்கா, சொல் பேச்சு கேட்க மாட்டான். ஃபஇதுஹுன்ன, அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். சரி சரியில்லைம்மா, இப்படிலாம் மாறு செய்ய ஒழுங்கா தொழுகு, கணவனுக்கு மாறு செய்யாதுன்னு சொல்லுங்க. வஹஜுரூஹுன்ன ஃபில் மலாஜிஇ, அறிவுரை சொல்லியும் கேட்குறீங்க. இப்போ இந்த பெண்களை திருத்துறதுக்கு ஒரே வழி என்ன? ஃபஹஜுரூஹுன்ன ஃபில் மலாஜிஇ, படுக்கையிலே அவர்களை ஒதுக்கி வையுங்கள். உங்களை சேர்த்து படுத்தக்கூடாது, முகம் திருப்பி படுத்துக்குங்க, அல்லது நீங்கள் தனியாக படுத்துக்குங்க. இப்படி படுத்தால் எந்த மனைவியாக இருந்தாலும் மனம் இளகி உடனே கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்க ஆரம்பிச்சிருவா. அப்பவும் கேட்காத கல் நெஞ்சுக்காரியா இருந்தா வல்ரிபூஹுன்ன, அவர்களை அடியுங்கள், அடித்து திருத்துங்கள். அப்படி திருத்த முடியும் என்று இருந்தால் பயம் இருக்காண்டி முகத்தில் அடிக்கக்கூடாது. எங்க அடிச்சா உயிருக்கு ஆபத்து வருமோ அது மாதிரி வயிற்றுல, அடி வயிற்றுல, மர்ம உறுப்பில் இங்கெல்லாம் அடிக்காம கையை காலில் அடிச்சு அவர்களை திருத்துங்கள். வைன் ஃபைன் அத்தானக்கும், அவர்கள் உங்களுக்கு கட்டுப்பட்டு வந்து விடுவார்களே ஆனால், நீங்க சொல்ல பேச்ச கேட்டு ஒழுங்கா அவர் நடக்க வேண்டிய ஆயிட்டாங்கன்னா, பலா தபுகு அலை இன்ன வசீலா, நீங்கள் இப்ப தேட வேண்டாம் அந்த பெண்கள் மீது எந்த ஒரு ஆதாரத்தையும். அதுக்கு மேல நீங்க போய் ஆதாரம் தேடி அலையாதீங்க. அவங்களை பிடிச்சி அவங்களை குற்றவாளி ஆக்குறதுக்காண்டி, தலாக் விடுறதுக்காண்டி, பிரிச்சு வைக்கிறதுக்காண்டி ஏதாவது சாக்கு கிடைக்காம நீங்க தேடி தெரியாதீர்கள். இன்னல்லாஹ் கான அலியின் கபீரா, அல்லாஹ் தஆலா உயர்ந்தவனாகவும் மிக மிக உயர்ந்தவனாகவும் இருக்கிறான்.
அலியின்னு அதே அர்த்தம், உயர்ந்தவன், கபீர்னா மிகப்பெரியவன் அர்த்தம். வஇன் ஹிஃப்தும் நீங்கள் பயந்தால், ஷிகாக பைனிஹிமா ஒரு கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிளவு ஏற்பட்டுவிடும், கணவன் மனைவிக்கு மத்தியிலே பிளவு ஏற்பட்டுவிடும் என்று நீங்கள் அஞ்சுவீர்களே ஆனால், ரெண்டு பேர் சண்டை போட்டிருக்காங்க பார்த்தாலும் என்ன செய்யுங்க, ஃபபஅசூ அந்த ரெண்டு பேரிடம் அனுப்பி வையுங்கள். ஹக்கமம் மின் அஹ்லிஹா அஹ்லிஹி ஹக்கமம் மின் அஹ்லிஹா, உங்கள் குடும்பத்திலிருந்து ஒரு மனிதர், ஹக்கமம் மின் அஹ்லிஹி கணவனுடைய குடும்பத்தாரிலிருந்து ஒரு மனிதர், ஒரு நீ ஒரு நீதமான ஒரு மனிதர். ஹக்கமம் மின் அஹ்லிஹா அந்த பெண்ணுடைய குடும்பத்திலிருந்தும் ஒரு நீதமான மனிதர். ரெண்டு பேரும் நீதமான மனிதராக இருக்கணும், ரவுடிகளா இருக்கக்கூடாது, கட்ட பஞ்சாயத்தான் கிடையாது. சாலியான நீதமான போய் மக்களுக்கு சமாதானப்படுத்தி கணவன் மனைவி ஒன்று சேர்த்து வைக்கணும் ஒரு ஆசையில ரெண்டு பேரும் சேர்ந்து சந்திச்சு பேசி அவர்கள் கலந்துரையாடி முடிவுகள் எடுத்து அவர் தங்களுடைய தரப்பில் உள்ள கண தங்கச்சிக்கார்ட்ட பேசி முடிவெடுத்து ஒரு சுமூகமான ஒரு தீர்வை அவர் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரை ஏற்படுத்துங்க. ரெண்டா ரெண்டே ரெண்டு பேரும் சொல்றான், ஹக்கமம் மின் அஹ்லிஹா ஹக்கமம் மின் அஹ்லிஹி ஹக்கமம் மின் அஹ்லிஹா. இன்னைக்கு பஞ்சாயத்து பேச இவங்க தரப்புல ஒரு ஐம்பது பேர் வரான், அங்கிருந்து ஐம்பது பேர் வரான், கோ கோ கோன்னு எல்லாம் சேர்ந்து கத்துறான். உருப்படுமா அது? என்ன செய்யணும்? இங்கிருந்து ஒரு ஆள், இங்கிருந்து ஒரு ஆள் கூட்டிட்டு போய் ரெண்டு பேரையும் வச்சு சமாதானம் பேசணும். எனவே யுரீதா இஸ்லாஹன், அவ்விருவரும் நாடினால் இஸ்லாஹன் கணவன் மனைவிக்கு மத்தியிலே சமாதானப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் நாடுவார்கள். ஆனால் யுவஃபிக் இல்லாஹு பைனஹுமா, ரெண்டு பேருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்து விடுவான், ஒற்றுமை ஏற்படுத்தி விடுவான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா. உங்க ரெண்டுக்கும் அந்த பாக்கியத்தையும் கொடுப்பான் அல்லாஹ் தஆலா. யுவஃபிகு அந்த சமாதானத்தை அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்னல்லாஹ் கான அலீமன் ஹபீர், அல்லாஹ் அனைத்தையும் அறிந்தவனாகவும் நன்கு அறிந்தவனாகவும் இருக்கிறான். யாரையும் ஏமாற்ற முடியாது அல்லாஹ். இந்த அல்லாஹ்க்கு இதை விட்டுட்டு இங்க இங்கிருந்து ஐம்பது பேர் ஐம்பது பேர் போனா இவன் கோகோன்னு கத்த, அவன் கோகோன்னு கத்த, ஆனால் கத்த பஞ்சாயத்து இப்போ சீர்குலைந்து போய்விடுகிறது. கணவன் மனைவி மத்தியில சேர்த்து வைக்க முடியல இந்த காலத்துல. ஆனால் இவ்வளவு பேர் போகக்கூடாது. கணவன் வந்து திருத்த முறைப்படி சொல்லணும், அசியசி படுக்கையில ஒதுக்கி வை, அடி, இது எதுக்குமே கேட்கல, அன்பா அவர்களை திருத்துவதற்காக வேண்டி அவங்க குடும்பத்துல ஒரு ஆள் நம்ம குடும்பத்துல ஒரு ஆள் போய் என்று பேசணும். பேசினா அந்த பிள்ளைகள் சரி இன்னும் கணவன் கட்டுப்பட்டு வாழ்கிறேன் என்ற காரணங்களை சொல்லிவிடுவார்கள்.
அப்ப அல்லாஹ் என்ன சொல்ல பாருங்க, அக்காமின் அஹ்லி ரெண்டு பேரும் போட்டோம். நீ யுரீதா இஸ்லாஹன், ரெண்டு பேரும் சமாதானப்படுத்துறது நாடணும். அப்பதான் அப்ப ரெண்டு பேரும் பிரிச்சு விட நாடுனாங்கன்னா இங்கே நாள் வருது அங்க நாள் வருது, ரெண்டு பேரும் எண்ணமும் என்னதான், இப்படியே அறுத்து விட்டுறதாண்டா அப்படின்னு வந்தான். அது ஒருத்தர் வந்து கெட்ட எண்ணத்தை வர்றாரு, கெட்ட எண்ணத்தை ஒருவர் வருகிறார், ரெண்டு பேரும் வர்றாங்க. அல்லது சேர்க்க முடியுமா? ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை ஆயிரும், சேர்க்க முடியாது. அதனால சொல்றான், இரண்டு பேரும் சேர்த்து வைக்குதலை நாடுவார்களே, ஆனால் அல்லாஹ் சேர்த்து வைப்பான். இதா இஸ்லாஹன் யுவஃபிகுல்லாஹு பைனஹும் இன்னல்லாஹ கான அலீமன் கபீரா. வஅபுதுல்லாஹ, அல்லாஹை வணங்குங்கள். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, அல்லாஹ்வுடனே அணுவஸ்துவையும் இணையாக ஆக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோர்களிடத்திலே நீங்கள் நல்லது செய்யுங்கள். அஹ்சின் பில் வாலிதைனி இஹ்சான். வபிதில் குர்பா, நெருங்கிய உறவினர்களுக்கும் நீங்கள் உதவி செய்யுங்கள். வல் யதாமா, இன்னும் யதீம்களுக்கு, வல் மிஸ்கீன் மிஸ்கீன்களுக்கு, வல் ஜாரி தில் குர்பா, நெருங்கிய ஒரு உள்ள உறவினர்கள் அருகில் வசித்தால் அவருக்கு ஜாரி தில் குர்பான்னு சொல்லுவது. ஜார்னா பக்கத்து வீட்டுக்காரர், இதில் குர்பா நெருக்கமுடையவர். அப்ப சொந்தமுடையவர் பக்கத்து வீட்லையும் இருக்கிறார். ரெண்டு வகையாயிடுச்சு அவருக்கு ஹெல்ப் பண்ணா. சொந்தக்காரன் கொடுத்தது உதவி சவாபுன்னு, சொந்தக்காரன் கொடுத்த சவாபுன்னு, பக்கத்து வீட்டுக்காரன் கொடுத்த சவாபு, ரெண்டு சவாபு கிடைக்கும். அதான் வல் ஜாரி தில் குர்பா. அடுத்தது வல் ஜாரி ஜுனூப், அந்நியர்களான பக்கத்து வீட்டுக்காரர். பக்கத்து வீட்டுக்காரர் இருக்கிறாரு, ஆனா அவர் அந்நியராக இருக்காரு, சொந்த பந்தம் அல்ல, அவருக்கும் இஹ்சான் செய்யுங்க. சாஹிபி பில் ஜம்பு, அருகிலே இருக்கக்கூடிய தோழர் யாரா இருந்தாலும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உங்க பக்கத்து வீட்டில் காசு இருக்கிறாரு, ஹெல்ப் பண்ணுங்க. ஒரு சஃபர்ல கூட உட்கார்ந்தார், அவரையும் உங்க சாஹிபு பில் ஜம்ப் ஆயிட்டார், ஹெல்ப் பண்ணுங்க அவருக்கு. சாஹிபு பில் ஜன், உன் அருகில் அமர்ந்திருக்கும் உன்னுடைய சகோதரர்கள், இவர் அனைவருக்கும் நீங்க நல்லது செய்யுங்கள். அப்னு சபீல், இன்னும் பாதையில் அகப்பட்ட பணக்காரர்கள், அவர்களுக்கும் நீங்கள் நல்லது செய்யுங்கள். நீண்ட சஃபர் செய்கிறாங்க, காசு பணம் தீர்ந்து போச்சு, அல்லது கொள்ளை போயிருச்சு, அந்த கோடீஸ்வரர் ஊருக்கு போய் சேரணும், உதவி செஞ்சு கொடுங்க, காசு வசூல் பண்ணி கொடுங்க. அந்த மாதிரிலாம் நீங்கள் செய்தால் அல்லாஹ்வுடைய அருளை பெறலாம். உமா மலக்கத் ஐமானுக்கும், உங்களுடைய வலக்கரங்கள் சொந்தம் சொந்தமாக்கி கொண்ட அடிமை பெண்கள் லட்சக்கணக்காக இருக்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்கள் கருணை செய்யுங்கள்.
இன்னல்லாஹு லா யுஹிப்பு மன் கான முக்தாரன் ஃபகூரா. யார் பெருமை அடித்து தன்னை பெருமையாளா சொல்லி பெருமை அடித்து முக்தாரம் பெருமை அடிக்கிறது, ஃபகூர்னா மக்களை மட்டமாக்குறது, மட்டமாக கருதுவார்களோ அவர்கள் அவர்களை அல்லாஹ் ஒருபோதும் நேசிப்பதில்லை. அல்லதீன யப்கலூன் யப்கலூன மா அமர் மா அல்லதீன யப்கலூன், அந்த கஞ்சர்கள் பெருமைக்காரர் இருக்கிறாங்களே அவனும் கஞ்சதனம் செய்வான், யார்ட்டையும் காசு தர மாட்டான். முருகன் நாசவில் புகழ், மக்களையும் கஞ்சத்தனம் செய்யும்படி தூண்டுவான். காரணம் என்ன, இவன் கஞ்சன், யாரும் காசு தரதில்லை. இப்போ பக்கத்து வீட்டுக்காரன் இவன் மரம் சா பத்து ரூபா கொடுக்குறான். இவன் போய் சொல்லுவான், ஏண்டா இவனுக்கு நோக்கம் என்ன, இவன் கொடுக்க முடியலங்கிறதுக்காண்டி போய் சொல்லுவான். பக்க வீணா அநியாயத்துக்கு அவங்கள போய் காசு கொடுக்க எவ்வளோ சம்பாதிக்கிறான்னு பண்ணி கொடுத்து கொடுத்து தான் கெடுக்கிறீங்க அவங்கள, இவன் கொடுக்காத என்று சொல்றது. அதாவது நற்காரியங்கள்ல மண்ணள்ளி போடுறது, தடை செய்கிறது. அதான் அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் அல்ல யப்கலூன், கஞ்சத்தனம் செய்வார்கள். யஅமுரூன நாஸ பில் புக்ல், இந்த மக்களையும் அவர்கள் கஞ்சத்தனம் செய்யும்படி ஏவுவார்கள். யக்துமூன மா ஆத்தாஹும் அல்லாஹு மின் ஃபதுலிஹி, அல்லாஹ் தன் ஃபதுலை கொண்டு அவர்களை கொடுத்த நியமத்துக்கெல்லாம் மறைப்பாங்க. எல்லா ஃபதுலை கொண்டு இவ்வளவு நியமத்தை கொடுத்துருப்பான் அவங்களுக்காக வேண்டி. அந்த நியமத்தை அனுபவிக்காம அதே பழைய ட்ரெஸ்ஸு, பீஞ்சு சட்டை, உடஞ்சி போன செருப்பு, இப்படியே வாழ்வான் வாழ்க்கை முழுசும். அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த நியமத்தை நீ காட்டு, இல்லை சந்தோஷமா வாழ், யார் வேணாம்னு சொன்னான். அல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ரியாஅன் நபை யக்துமூன மா ஆத்தாஹும் அல்லாஹு மின் ஃபத்லிஹி, தன் ஃபதுலை கொண்டு அல்லாஹ் அவர்களுக்கு எதை கொடுத்தான் அதை மறைப்பார்கள். வஅதனால் காஃபிரீன அஸாப முஹீனா, அந்த காஃபிர்களுக்கு நாம் கேவலமான அதாபை ஏற்பாடு செய்திருக்கிறோம், தயார் செய்து வைத்திருக்கிறோம், வந்து பெற்றுக்கொள்வார்கள். வல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ரியா அன்னாசி, யாரும் அல்லாஹ்வுடைய பாதையில் பொருள்களை செலவு செய்யாது மக்கள் பார்க்க வேண்டும் என்ற முறையில செலவு செய்கிறாங்க. ம் வல்லதீன யுன்ஃபிகூன அம்வாலஹும் ரியா அன்னாஸ், மக்கள் பார்ப்பதற்காக யார் அமல் செய்கிறார்கள். வலா யுமினூன அல்லாஹ வலா பில் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள மாட்டார்கள், யௌமுல் ஆகிரை கொண்டு ஈமான் கொள்ள மாட்டார்கள். அவர்கள் அப்படிப்பட்டவர்கள். அம்மை யகுன் ஷைத்தான், அப்படிப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கபர் போக்கப்பட்டிருக்கு.
இல்லை பை, என்ன அர்த்தம்? அவர்கள் அல்லது அல்லது முன்னாடி வந்து சொல்ல பை, எங்க ஆ அவர்கள் யாரு? அதாரு எங்க துப்பு அல்லது யபഖலூன வயஅமுரூன الناس பில் வயக்தூன மா ஆதாஹுமுல்லாஹு மின் ஃபத்லிஹி வஅஅத்னா லில் காஃபிரீன அஸாபன் முஹீனா. அந்த அல்லதீன முப்ததா, இந்த அடுத்தவர்கள் ஆத்மா காஃபிரீன அஸாபுன் முஹீனாங்கிறது கபராயிருது. இப்போ இந்த அல்லதீன அங்க ஒரு மாத்து போயிங்க. அல்லதீன எப்படி இன்னும் அவர் எப்படிப்பட்டவர் என்றால் அது முக்தால ஃபகூர், வீண் பெருமை அடிப்பவர் எப்படி இருப்பார் என்று சொன்னால் எப்படி இருப்பாங்க? தங்கள் பொருள்களை ரியாவுக்காக செலவு செய்வார்கள், அல்லாஹ் மீதும் யௌமுல் ஆகிர் மீதும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். என்ன எல்லாம் முடிச்சாச்சு, அதோட வாசகம் முடிஞ்சிடும். ஒமை ஒமை எகுல் ஷைத்தான் கரீனன், ஷைத்தான் யாருக்கு நண்பனாக ஆகிவிட்டானோ ஃபஸா கரீனா, நண்பர்களில் ஆக கெட்டவன் அவன் தான், தீய காரியங்களை ஏவிக்கொண்டே தான் இருக்கும். இப்போ மாதா அலையும், அவர்களுக்கு என்ன ஏற்பட்டது? லவ் ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், அல்லாஹ்வுக்கும் யௌமில் ஆகிருக்கும் ஈமான் கொண்டால் என்ன குறை ஏற்பட்டு விட்டது? வான்ஃபகு மிம்மா ரஸகஹும் அல்லாஹ், அல்லாஹ் கொடுத்த நியமத்துக்களை செலவு செய்து கொண்டிருந்தால் என்ன அவர்களுக்கு பாதிப்பு? எல்லாம் ஈமான் கூட தான் நான் சொல்றேன். ஏ ஏன் அப்படி செய்வதில்லை அவர்கள்? வான்ஃபகு மிம்மா ரஸகஹும் அல்லாஹ், அல்லாஹ் கொடுத்ததை ஏன் செலவு செய்வதில்லை? வகான அல்லாஹு பிஹிம் அலீமா, அல்லாஹ் நன்கு அறிந்தவனாகவே இருக்கிறான். இன்னல்லாஹ் யஸ்லிமு மிஸ்கால தர்ரத்தின், அந்த அளவு கூட அல்லாஹ் யாருக்கும் தீமை செய்வதில்லை. அனுப்பிரமான அளவு கூட அல்லாஹ் யாருக்கும் தீமை செய்வதில்லை. வயின் தக்கு ஹசனத்தன், இந்த மூமினான மக்கள் செய்த நற்காரியங்கள் நல்ல காரியமாக இருக்குமானால் உதாயிஃபுஹா, அதை பல மடங்கு ஆக்குகிறான். என்ன பை? இன் தக்கு ஹசனத்தன் உதாயிஃபுஹா வயூத்தி மில்லதுன் அஜரன் அலீமா, பல மடங்கு அதிகமாக்குறது மட்டுமின்றி தன் புறத்திலிருந்து அல்லாஹ் தஆலா அதுக்கு அஜர அலீமையும் கொடுக்கிறான், மிக பெரும் கூலியையும் அல்லாஹ் தஆலா கொடுக்கிறான்.
ஃபகைஃப இதா ஜீனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீத், எப்படி நீங்கள் இருப்பீர்கள் நபியே, அல்லது எப்படி இந்த காஃபிர்கள் நிலை இருக்கும்? இதா ஜீனா மின் குல்லி உம்மத்தின் பிஷஹீதி, ஒவ்வொரு உம்மத்திலிருந்தும் சாட்சியாளர்களை நாம் கொண்டு வருவோம். ஒவ்வொருத்தரும் சாட்சி சொல்லுவாங்க. ஜீனா பிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா, இந்த அனைவருக்கும் இந்த மக்களுக்கு மின் குல்லி உம்மத்தின் ஷஹீத் யாரு? ஒவ்வொரு உம்மத்துக்கும் சாட்சியாளர் யாரு? அந்த அந்த கூட்டத்துடைய நபி அல்ல சாட்சியாளராக கேட்பான். இந்த உம்மத்து முகமதியாருக்கு உங்களை சாட்சியாளராக ஆக்கும். வஜீனா பிக அலா ஹாஉலாஇ ஷஹீதா. யவத்துல் யவத்துல்லதீன கஃபரு வஅஸவுர் ரசூல், யௌமை நாளிலே எவது ஆசைப்படுவார்கள் அல்லதீன கஃபரு காஃபிரானவர்கள், வஅஸவுர் ரசூல் இந்த ரசூலுக்கு மாற்றம் செய்தவர்கள். அன் துச லவ் துசவ்வா பிஹிமுல் அர்த், பூமி அவர்களை கொண்டு சமமாக ஆகிவிடாதா, மண்ணோட மண்ணா நாம் போயிட மாட்டோமா என்று ஆசைப்படுவார்கள். வலா யக்துமுன் அல்லாஹ் ஹதீஸா, அல்லா இடத்துல எந்த உண்மையும் மறைக்க மாட்டான், மறைக்க முடியாது. அங்கே யாரை தனி குந்து துராபா, என்னை மண் எங்களை மண்ணாக ஆகிவிடக்கூடாதா என்ற வாசகம்தான் காக்கிறது வெளிவரும். ஜி.